யாருக்கெல்லாம் வீட்லயே இருக்கிறது பிடிக்கும்? யாருக்கெல்லாம் சம்பாதிக்கிறது பிடிக்கும்? என்னங்க இது கேள்வி? எல்லாருக்குமே சம்பாதிக்க தானே பிடிக்கும், கரெக்ட்? அது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு வீட்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு ரெண்டு பேருமே சம்பாதிச்சாதான் அவங்க நினைக்கிற மாதிரி ஸ்மூத்தா அழகா அவங்களோட ஃபேமிலிய வந்து கொண்டு போக முடியும். சோ இது வந்து பினான்சியலா பார்க்கும்போது, இன்னும் அடுத்த ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பெண்கள் இன்னைக்கு ஹோம் மேக்கரா இருக்கிறவங்களுக்கு எப்ப பாரு ஏதோ ஒரு விஷயம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. நடந்து முடிஞ்சது, நடக்க போறது, நடக்காதது கூட நம்ம யோசிச்சு என்ன ஆகுறோம் அப்படின்னா, திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதுலயே நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ள போயிடுறோம். அந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர்றதுக்கும் நம்மள நம்ம பிஸியா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பிஸியா வச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் என்டர்டைன் பண்றதுக்கு இருந்தாலும், நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சு அதுல இருந்து ஒரு வருமானம் வரும்போது பிஸியாவும் இருப்போம், கூடவே ரொம்ப சந்தோஷமாவும் இருப்போம். சோ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரு சரியான ஒரு தீர்வு அப்படின்னா, வீட்டுல ரெண்டு பேரும் வேலைக்கு போறது, இல்ல ரெண்டு பேரும் ஒரு பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கிறது. ஒருவேளை நீங்க பெண்கள் உங்களுக்கு வந்து பிசினஸ் பண்ணணுங்கிற ஐடியா இருக்கு, ஆனா பெருசா முதலீடு பண்றதுக்கு வந்து காசு இல்ல அப்படின்னா, நமக்கு ஏத்த மாதிரி எவ்வளவோ இன்னைக்கு பிசினஸ் இருக்கு. பிசினஸ்னாலே வந்து லட்சக்கணக்கில் போட்டுதான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சோண்டு காசை வச்சு கூட ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுல பெரிய லெவல்ல நம்மளால வந்து சம்பாதிக்க முடியும். சோ உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தொழிலும் நிறையவே இருக்கு. அதுல இருக்கிற ஒன்னு ரெண்டு விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறேன். எங்களோட டெய்லரிங், ஆரி ஒர்க் கிளாஸ், இது ரெண்டுமே முழுக்க முழுக்க உங்களோட உழைப்பை மட்டுமே சார்ந்தது. நான் ஏதாவது பண்ணியே ஆகணுங்க, நான் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணவும் ரெடியா இருக்கேன், எனக்கு சம்பாதிக்கணும், என்னோட ஃபேமிலிக்கு நான் சப்போர்ட் பண்ணணும், எனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கணுங்கிற ஒரு வெறி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா தாராளமா இந்த ரெண்டு கிளாஸ் நீங்க ஜாயின் பண்ணலாம். கிளாஸ்க்கான ஃபீஸ் நீங்க ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க ஒரு டெய்லரிங் கத்துக்கிறீங்கன்னா ஒரு மிஷின் இருக்கணும், ஆரி ஒர்க் கத்துக்கிறதுக்கு அதுவும் தேவையில்ல, பிராக்டிஸ் மெட்டீரியல் நாங்களே கொடுத்துறோம். எல்லாத்துக்கும் மேல என்ன ஒரு விஷயம் சொல்லட்டுமா, உங்க வீட்டுல இருந்துகிட்டே நீங்க கத்துக்கலாம். எங்ககிட்ட ஆன்லைன்லயே டெய்லரிங் ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து நீங்க கத்துக்க முடியும். சோ வீட்டுல இருந்துட்டே கிளாஸும் முடிச்சுட்டு வீட்டுல இருந்துட்டே பிசினஸும் பண்ணி குழந்தைங்களையும் பாத்துக்கிட்டு ஃபேமிலியும் பாத்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு கை நிறைய நீங்க சம்பாதிக்கவும் முடியும். இவ்வளோ ஆப்ஷனோட இவ்வளோ அட்வான்ஸான நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய எங்களோட online tailoring and aari work கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி இன்னும் டீட்டெயிலா அந்த கிளாஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணுங்க. சோ ஷார்ட்டா கிளாஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா, இது யார் வேணாலும் கத்துக்கலாம், ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம். அந்த மாதிரி மெத்தட்ல இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும் போதும். லைஃப் டைம்க்கு வீடியோ கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் 2 மந்த் உங்க கூட இருந்து எங்க டீம் வந்து ஆன்லைன்லயே கைட் பண்ணுவாங்க. ஆரிக்கு பிராக்டிஸ் மெட்டீரியல் கொடுத்துறோம், சர்டிபிகேட் வந்து கொடுத்துறோம், உங்களோட எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்றோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா வேணும் அப்படின்னாலும் அதுவும் நாங்க கைட் பண்றோம். சோ இவ்வளவு விஷயங்கள் எங்க சைட்ல இருந்து நாங்க ப்ராப்பரா பண்றோம். அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க? இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.